மகாபாரதப் போர் முடிந்த பின் இந்திரபிரஸ்தத்தின் தங்க மண்டபங்கள் வெற்றி முழக்கங்களுடன் எதிரொலித்தன. யுதிஷ்டிரனின் ராஜசூய யாகம் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. அப்போது கிருஷ்ணர் திமிர் பிடித்த சிசுபாலனைக் கொன்றார். ஆனால் வெகு தொலைவில் ஷால்வ ராஜ்யத்தில் சிசுபாலனின் மரணத்தின் செய்தி இடிபோல் தாக்கியது. சிசுபாலனின் நெருங்கிய நண்பனான அரக்க மன்னன் ஷால்வன் கோபத்தால் கர்ஜித்தார். பழிவாங்கும் தாகத்தால் அவரது இதயம் தகத்தக என எரிந்தது. அவர் தனது அரண்மனையை விட்டு வெளியேறி இமயமலைக்குச் சென்றார். அங்கு அவர் ஒரு காலில் நின்று சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் செய்தார். ஷால்வனின் பக்தியால் மகிழ்ச்சியடைந்த சிவன் அவர் முன் தோன்றினார். ஓ ஷால்வனே, உன் தவத்தினைக் கண்டு மெச்சினோம். உனக்கென்ன வரம் வேண்டும் கேள், நான் கொடுக்கிறேன். நெருப்பைப் போல எரியும் கண்களுடன் ஷால்வன் கோரினார். எனக்கு வெல்ல முடியாத பறக்கும் கோட்டையை கொடுங்கள் மகாதேவரே. வானத்தில் ஒரு பறக்கும் நகரம் தீயை கக்கும் ஆயுதங்களால் நிரம்பியது மற்றும் துவாரகையை அழிக்க போதுமான சக்தி வாய்ந்தது. சிவன் அவருக்கு சௌப விமானத்தை வழங்கினார். இது விமான சாஸ்திர மந்திரத்தால் கட்டப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் மனதை மயக்கும் மிதக்கும் கோட்டையாகும். அது ஷால்வனின் விருப்பப்படி மறைந்து வடிவங்களை மாற்றி அழிவை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. இந்த வரத்தை ஆயுதமாகக் கொண்டு ஷால்வன் போருக்கு தனது படையை துவாரகையை நோக்கி அணிவகுத்துச் சென்றார். அன்றிரவு துவாரகை பயங்கரமான சாவுப விமானத்தின் நிழலில் நடுங்கியது. அதன் ஆழத்திலிருந்து ஆயிரக்கணக்கான அரக்கர்களும் தங்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு இறங்கினர். அவர்களது ஆயுதங்கள் இரவில் நெருப்பு போல ஒளிர்ந்தன. ஷால்வன் வானத்திலிருந்து கர்ஜித்தான். கிருஷ்ணர் இங்கே இல்லை. அவரது மக்களைக் கொல்லுங்கள். துவாரகையை சாம்பலாக்குங்கள். பறக்கும் கோட்டையிலிருந்து நெருப்பு அம்புகள் மற்றும் தீப்பிழம்புகள் கீழே மழையாக பொழிந்தன. வீடுகள் எரிந்தன. குழப்பம் பரவியது. கிருஷ்ணரின் வீரமகன் பிரத்யும்னன் மற்றும் யாதவ வீரர்கள் கடுமையாக போராடினர். ஆனால் saubhavimana ஒரு பேயைப் போல நகர்ந்தது. தோன்றி மறைந்து எங்கிருந்தோ தாக்கியது. யாதவர்கள் எதிரிக்குப் பிறகு எதிரியை அழித்தபோதும் saubhavimana பறக்கும் கோட்டை தாக்குதலுக்கு அப்பாற்பட்டிருந்தது. தொலைவில் கிருஷ்ணர் இந்திரபிரஸ்தத்தில் அமர்ந்திருந்தார். அவரது கண்களுக்கு முன்பாக ஒரு காட்சி மின்னியது. துவாரகை ஷால்வனால் முற்றுகையிடப்பட்ட காட்சிதான் அது. ஒரு கணம் கூட தாமதிக்காமல் அவர் தனது தங்கரதத்தில் குதித்தார். குதிரைகள் காற்றைப் போல பாய்ந்தன. அவரது வருகையால் துவாரகையில் பூமி நடுங்கியது. கிருஷ்ணரின் தேர் துவாரகைக்குள் நுழைந்ததும் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். நம்பிக்கை மீண்டும் துளிர்விட்டது. ஆனால் ஷால்வன் சிரித்தார்.
நீ திரும்பி வருகிறாயா கிருஷ்ணா? மிகவும் தாமதமாக்கிவிட்டாய். உன் தந்தையின் மரணத்தைப் பார். பறக்கும் சௌபகோட்டையிலிருந்து ஷால்வனின் வீரர்கள் ஒரு வயதானவரை இழுத்துச் சென்றனர். அவர் கிருஷ்ணரின் தந்தை வாசுதேவர். சங்கிலிகளால் பிணைக்கப்பட்ட பலவீனமான வாசுதேவர் ராஜா ஷால்வனின் முன் மண்டியிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கிருஷ்ணர் செயல்பட ஆரம்பிப்பதற்குள் ஷால்வ அரக்கன் தனது வாளை உயர்த்தி வாசுதேவரை கொன்றான். ஒரு கணம் கிருஷ்ணரின் கைகள் நடுங்கின. அவரது இதயம் அவரது மார்பில் படபடத்தது. ஆனால் பின்னர் அவர் சிரித்தார். ஷால்வனே, உன் மாயைகள் என்னை ஏமாற்ற முடியாது. மாயையின் எஜமானரான கிருஷ்ணர் ஷால்வனின் தந்திரத்தை நொடியில் புரிந்து கொண்டார். கிருஷ்ணரின் தந்தை வாசுதேவர் துவாரகையில் வேறு ஒரு இடத்தில் உயிருடன் பாதுகாப்பாக இருந்தார். போர்க்களத்தில் இருந்த உடல் வெறும் மாயையின் நிழல் மட்டுமே. வெறும் ஒரே ஒரு அம்பினால் கிருஷ்ணர் ஷால்வனின் மாயையை உடைத்தார். இப்போது கிருஷ்ணரின் கோபம் ஆயிரம் சூரியன்களைப் போல எரிந்தது. அவர் தனது ஷரங்கவில்லை இழுத்து அம்பை எய்தார். அது வானத்தைப் பிளந்து பறக்கும் கோட்டைச் சுவர்களைத் துளைத்தது. saubhavimana பறக்கும் கோட்டை நடுங்கியபோது ஷால்வனின் வீரர்கள் அலறினர். சௌப விமானத்தின் மந்திரம் தோல்வியடையத் தொடங்கியது. வலிமை மிக்க saubhavimana அதன் பிரகாசத்தை இழந்து விரிசல் அடைந்து அது பயங்கர சத்தத்தோடு பூமியில் விழுந்தது, நொறுங்கியது. இடிபாடுகளிலிருந்து ஷால்வன் வெளிப்பட்டார். அவர் இன்னும் இறக்கவில்லை. கையில் ரத்தம் தோய்ந்த கதாயுதத்துடன் அவர் கிருஷ்ணரை நோக்கி தாக்கப் பாய்ந்தார். கிருஷ்ணர் தனது சுதர்சன சக்கரத்தை உயர்த்தியபோது போர்க்களம் முழு அமைதியாகிவிட்டது. சுதர்சன சக்கரம் தெய்வீக ஒளியால் எரிந்து காற்றில் சுழன்றது. நீ உன் படுபாதக நண்பனின் மரணத்துக்காக என்னை, என் மக்களை பழிவாங்க முயன்றாய் ஷால்வனே. ஆனால் தர்மத்திற்கு எதிராக தீமை ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. அதன் பிறகு சுதர்சன சக்கரம் காற்றில் பாய்ந்து ஷால்வனின் தலையை அவரது உடலில் இருந்து துண்டித்தது. அவரது உயிரற்ற வடிவம் தரையில் சரிந்தது. அவரது மாயைகளின் ராஜ்யம் சுக்குநூறாக உடைந்தது. கிருஷ்ணரின் இந்த மகத்தான வெற்றிக்குப் பிறகு யாதவர்கள் கொண்டாட்டத்தில் திளைத்தனர். துவாரகை மக்கள் தங்கள் இரட்சகரான கிருஷ்ணரை வணங்கினர். நகரம் வெற்றி பெற்று மறுபடியும் கிருஷ்ணரின் மகிமையால் பிரகாசித்தது. ஷால்வனின் பறக்கும் கோட்டையைப் பற்றி தெரியாதவர்களுக்கு இந்த கதையை ஷேர் செய்யவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கதையில் மீண்டும் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீராம்.